ரொம்ப ஆவரேஜ்னு சொல்லணும்.
ஃபைவ்க்கு ஒன்று தான் ப்ரோ. நல்லா இல்லை ப்ரோ, நல்ல சத்தியம் நல்லா இல்லை.
அஞ்சுக்கு ஒரு ரெண்டு மார்க் தரலாம்.
ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கும்.
ஆவரேஜ் தான், ஆவரேஜ்.
ரொம்ப ஒஸ்ட், பிலோ ஆவரேஜ்.
படம் சூப்பரா இருந்தது, செம்ம என்ஜாய்மெண்ட்.
வந்து ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்ல இருந்தா அந்த பிரெக்னன்சி
நல்லா இருந்தது. பட் ரொம்ப லேக் ஆன மாதிரி இருந்துச்சு.
ஃபன் கேரண்டி.
ரியோக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா நெகட்டிவ் ஷேட் தான்.
ரொம்ப லேகா இருந்துச்சு. இதை நடிக்காம இருந்துக்கலாம்.
ரொம்ப பிலோ ஆவரேஜ் அப்படின்னு தான் சொல்லணும். ஒஸ்ட்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படியோ செகண்ட் ஹாஃப் அதே மாதிரி தான் போச்சு. லேகா தான் போச்சு, ரொம்ப லேகா போச்சு. மியூசிக் நல்லா இருந்துச்சு, அவங்க ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. எதுவுமே
லென்த் ரொம்ப ஓவர், அது ஒரு பெரிய மைனஸ். எது பிரசன்ட்ல நடக்குது எது பாஸ்ட்ல நடக்குதுன்றதே தெரியாது நமக்கு. திடீர்னு அவங்களே இன்றுன்னு போடுறாங்க, திடீர்னு சம்பவ நாள்னு போடுறாங்க. அது வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வர முடியல நமக்கு. அது ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லுவேன்.
பார்க்கலாம், டீனேஜர்ஸ் பார்க்க வேண்டிய ஒரு மூவி. இந்த காலேஜ் பசங்க love பண்ற ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க வரைக்கும் இருக்க பார்க்கலாம்.
குறிப்பா கிளைமேக்ஸ் போர்ஷனை இவங்க ஹேண்டில் பண்ண மாதிரி மொத்த படமும் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா நல்ல படம்னு சொல்லியிருக்கலாம். கிளைமேக்ஸ் போர்ஷன் மட்டும் தான் படத்து நல்லா இருக்கு. என்டையர் மூவி உட்காந்து பார்க்கும்போது இவ்வளோ லென்த் இவ்வளோ இழுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
அடல்ட் comedy சிலதெல்லாம் இருக்கு. ஆனா என்னன்னா இந்த ஜென்ரேஷன் தான் பார்ப்பாங்க. பட் ஆனா அபியூசிவா இல்ல. அடல்ட் காமெடின்றதுக்கும் அபியூசிவ்க்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் சொல்றேன். பாக்குற மாதிரி இருக்கு, ஆனா அபியூசிவா இல்ல.
ஃப்ரெண்டு கதாபாத்திரம் வராரு, அவர் வர இடங்கள்ல கொஞ்சம் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். அவரும் இல்லை அப்படின்னாக்கா படம் அவ்வளவுதான், சுத்தமா ஃபிளாப் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏற்கனவே பார்த்தது தான் இது. வந்து டாடாலாம் பார்த்துருப்போம், பேச்சுலர்லாம் பார்த்துருப்போம்.
பட் யுவன் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி தெரியல. பணம் நிறைய இருக்கு, ப்ரொடியூஸ் பண்றது அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்ல படத்துல. ஹானஸ்டா சொல்லணும்னா இந்த படம் யாருக்கான படம்னா இந்த டூ கே கிட்ஸ்க்கான படம்.
அதுல ஒரு குட்டி பொண்ணு இருக்கும், அது அந்த மாதிரி ஒரு விஷத்தை நாங்க பார்த்ததே இல்லை. அந்த ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் டைலாக் படம் முழுக்கவே ஒரு டைலாக் வரும், பத்தே நிமிஷம் பத்தே நிமிஷம் பத்தே நிமிஷம். அந்த டைலாக்ல வேற வைப்னே சொல்லலாம். உண்மையிலே படம் சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப.
ஒரு ரூம் கிடைக்குது அப்படின்றதுக்காக போயிடுறாங்க. குழந்தை இல்லாம எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, குழந்தையோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றத படத்துல சொல்லியிருக்காங்க. கிளைமேக்ஸ் போர்ஷன் ஹேண்டில் பண்ண மாதிரி என்டையர் மூவி ஹேண்டில் பண்ணி தான் சூப்பரா இருந்திருக்கும் இந்த படம். பட் ஆனா இவங்க நிறைய இடத்துல கோட்டை விட்டாங்க. படத்தை தேத்திருக்கலாம், நிறைய இடத்துல கோட்டை விட்டாங்க.
ரிலேஷன்ஷிப்ல வர ப்ராப்ளம், அந்த ஏதாவது ஒரு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுல வர சேலஞ்ச், அப்புறம் அப்பா அம்மாவால அபண்டன் பண்ணப்பட்ட குழந்தைங்க, இந்த மாதிரி நிறைய சென்சிட்டிவான விஷயம்லாம் வந்து ப படத்துல வச்சிருக்காங்க.
இது எப்படா எடுத்தீங்க, இது வந்து இப்ப பாஸ்ட்ல நடக்குதா இல்ல பிரசன்ட்ல நடக்குதா அப்படின்றது தெரியல. அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷனோட போயிட்டு இருக்கு. கொஞ்சம் அதெல்லாம் ப்ராப்பரா பண்ணி தான் நல்ல படம் சொல்லியிருக்கலாம். பட் படமே ஸ்கிரிப்டே வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா ஒர்க் பண்ணலன்றது நல்லாவே தெரியுது. நிறைய ஜம்ப் தெரிஞ்சது. ஆஹ் ஒரு சில இடங்கள்ல தேத்தி இருக்கலாம், பயங்கரமா நல்லா பண்ணிருக்கலாம். பட் அது கூட ப்ராப்பரா அவங்க இது பண்ணாம அப்படியே விட்டாங்க. ஏதோ கைக்கு வந்ததை எழுதியிருக்க மாதிரி தெரிஞ்சது. நேச்சரா ஒரு நடிக்கல அவரு. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பத்து படம் நடிச்சு ஆஸ்காருக்கு செலக்ட் ஆன மாதிரி ஒரு மேனரிசம் தெரியுது உள்ள. டவுன் ஏத்துக்கணும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவினை ஹீரோவா ஏத்துக்கிட்டீங்க, ஆனா இவரை ஹீரோவா ஏத்துக்க முடியல. அந்த மாதிரிதான் இருக்கு ரியோ பார்க்கும்போது. பட் எனக்கு தெரியல டேரக்டர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரா என்னன்றது தெரியல. பட் இல்ல அவர் என்ன இம்ப்ரூவ் பண்ணிருக்கணும்னாக்கா இந்த கதாபாத்திரம், அதாவது நம்ம ஸ்டார்டிங் ஒரு நாலஞ்சு படம் தான் பண்றோம் நம்ம இப்ப ஸ்டார்டிங் பீரியட் நம்மளுது. சோ இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் the earth நம்ம நடிக்கணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஆக்டிங்ல கொஞ்சம் இன்னும் நல்லா கொஞ்சம் எஃபர்ட் போடணும்னு தெரியணுமே தவிர அவரோட கால் ஷீட் கிடைக்கிறதே கஷ்டம்ன்ற மாதிரி உள்ள அவர் நடிச்சு வச்சிருக்காப்ல. அந்த மாதிரி ஒரு மேனரிசம் தெரியுது உள்ள. அதை பார்க்கும்போது அதாவது ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு ஒண்ணுதான், லவர்ஸ் வேணா உள்ள உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போலாமே தவிர ஒரு ஜென்ரலா வீக்கெண்ட் வந்து பார்க்கணும்னாக்கா உங்க பொறுமையை கொஞ்சம் சோதிக்கிற படமா தான் இருக்கும் இது. கண்டிப்பா கிளைமேக்ஸ் போர்ஷன் என்ஜாய் பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ஜாய் பண்ண மாட்டீங்க, ரொம்ப பொறுமையை சோதிக்கும். ஒரு பிலோ ஆவரேஜ் தான் சொல்லுவேன் நான். பட் இந்த படத்தை ஒரு ஹீரோவா நம்ம ஏத்துக்க முடியல, அந்த மாதிரி ஒரு மேனரிசம் அப்படி இருக்கு. ரெண்டாவது ஸ்கிரிப்ட் செலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ராப்பரா ஒர்க் பண்ணிருக்கலாம், நல்லா தான் இருக்கு. அதாவது நல்லா கொண்டு போயிருக்கலாம். இவங்க சொன்ன கான்செப்ட் சூப்பரான கான்செப்ட் தான், ஆனா அதை எடுத்துட்டு போனது இல்ல இல்ல அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம்
சொன்னா ஃபேமிலியில பார்க்க முடியாது. கொஞ்சம் சீன்லாம் அப்படிதான் இருக்கு. அது காலத்தின் கட்டாயம், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஸ்வீட் ஹார்ட்னு பேரு வச்சுட்டு அந்த மாதிரி சீன்லாம் இல்லைன்னா ஒர்த்தாகாது. நல்லா இருக்கும்.
கிளாமரா எதுவும் சொல்ல முடியாது. நீங்க ஃபேமிலியோட பார்க்கலாம், ஆனா பார்க்கணுமான்ற யோசிச்சுட்டு பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள ஒண்ணும் கிடையாது.
மியூசிக் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருந்தா படம் கமர்ஷியலா இன்னும் நல்லா இருந்திருக்கும். மியூசிக் மட்டும் கொஞ்சம் யுவன் பண்ணதுனால நான் சொல்றேன்.
யுவனோட இம்பாக்ட் அவ்வளோவா படத்துல இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ ப்ரீவியஸ் மூவிஸ்க்கும் இப்போ போடுற மியூசிக் அண்ட் அது அவ்வளோவா இம்பாக்ட்ஃபுல்லா இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது.
இல்ல, ஒரே நெகட்டிவ் விஷயம், மியூசிக் யுவன் பண்ணியிருந்தாரு, ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டரா மியூசிக் பண்ணியிருக்கலாம்.
பணம் இருக்கு, ப்ரொடியூஸ் பண்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது. மத்தபடி வந்து சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த படத்தை இவர் ப்ரொடியூஸ் தான் பண்ணி அவனை இப்ப பாத்தீங்கன்னா நல்ல நல்ல படங்கள் எல்லாம் ரெட் ஜெயின்ட் தூக்கி வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம் சம்பாதிக்கணுன்ற ஒரு காரணத்துக்காகவே. இந்த படத்தை யுவன் பண்றாருன்னு போது உள்ள ஏதோ சரக்கு இருக்கு போல நினைச்சு பார்ப்போம் நம்ம. பணம் இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. படம் ஒண்ணும் கிடையாது. அஞ்சுக்கு ஒரு ரெண்டு மார்க் தரலாம். நன்றி.